வணக்கம், நான் உங்கள் டாக்டர் அருண். நம்ம இந்த வீடியோவில் சயாட்டிகா பிரச்சனை அப்புறம் இடுப்பு வலி, இது ரெண்டுலேருந்து வர்ற வலியை நம்ம எக்ஸசைஸ் பண்ணி எப்படி குறைக்கிறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிற எக்ஸசைஸ் பேர் McGill Big3. இதில் மொத்தம் 3 எக்ஸசைஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் கேர்ள் அப். இந்த எக்ஸசைஸை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி ஃப்ளாட்டாக படுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் கையை மடக்கி உங்கள் இடுப்புக்கு பின்னாடி வச்சு உங்கள் இடுப்பு எலும்புக்கு சப்போர்ட் கொடுங்க. மூணாவது விஷயம், இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி உங்கள் காலை மடக்கி வச்சுக்கோங்க. இது மாதிரி பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த எக்ஸசைஸை ஸ்டார்ட் பண்ண முடியும். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, எக்ஸசைஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மூச்சை நல்லா உள்ளே இழுத்து உங்கள் அப்டமனில் உள்ள மசிலை மேலே தள்ளுங்க. இப்படி மேலே தள்ளும்போது இந்த மசில் டைட்டாக இருக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். மறந்துடாதீங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டெப். இதுக்கப்புறம் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி உங்கள் தலையை தரையிலிருந்து ஒரு 5 சென்டிமீட்டர் மேலே தூக்குங்க. இப்படி தூக்குனதுக்கப்புறம் இதே பொசிஷனில் ஒரு 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்க. இந்த 10 செகண்டும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, மூக்கு வழியாக காற்றை உள்ளே இழுத்து வாய் வழியாக கொஞ்சம் வேகமாக சுவாசிக்கணும். இதை நார்மலாக நம்ம சுவாசிக்கிற மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் வேகமாக பண்ணால் போதும். இப்போ இந்த எக்ஸசைஸை நீங்கள் 10 செகண்ட் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 செகண்ட் ரெஸ்ட் எடுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த எக்ஸசைஸை ஒரு 6 முறை பண்ணணும். இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது என்னெல்லாம் மிஸ்டேக் வரலாம்? ஃபஸ்ட்டு விஷயம், உங்கள் தலை தரையிலேருந்து 5 சென்டிமீட்டர் தான் மேலே தூக்கணும். நீங்கள் அதுக்கு மேலே தூக்குனா உங்கள் நெக் மசில்ஸ் எல்லாம் ஸ்டிஃப் ஆக ஆரம்பிக்கும். ரெண்டாவது விஷயம், உங்கள் தலையை தான் மேலே தூக்கணுமே தவிர உங்கள் முதுகை மேலே தூக்க ட்ரை பண்ணாதீங்க. ஒருவேளை இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்கள் நெக்கில் பெயின் இருந்தால் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி உங்கள் ஜாவை கீழே டக் பண்ண மாதிரி மறுபடியும் இந்த எக்ஸசைஸை கண்டினியூ பண்ணுங்க. சரி, இப்போ இந்த எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சாச்சு. இது எப்படி வேலை செய்யுது? மொதல் விஷயம், உங்கள் அப்டமன் மசிலை நீங்கள் டைட் பண்ணி இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுனால உங்கள் அப்டமனில் உள்ள மசில்ஸ், அதாவது வயிறில் உள்ள சதை நல்லா ஸ்ட்ராங் ஆகும். ரெண்டாவது எக்ஸசைஸ் வந்து சைட் பிளாங்க். இந்த 3 எக்ஸசைஸ்லையும் ரொம்ப ஈஸியான எக்ஸசைஸ் எதுன்னு கேட்டால் இந்த எக்ஸசைஸ் தான். நம்ம வீட்டில் ஒரு சைடாக படுத்துக்கிட்டு டிவி பார்க்குறோம்ல, அதே பொசிஷனில் தான் இந்த எக்ஸசைஸும் ஸ்டார்ட் பண்ணணும். இந்த பொசிஷனுக்கு நீங்கள் வந்ததுக்கப்புறம் உங்கள் ஹிப்பை மேலே தூக்கணும், அவ்வளோதான். இதே பொசிஷனில் 10 செகண்ட் அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். 10 செகண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் இதே மாதிரி ஆப்போசிட் சைடில் இந்த எக்ஸசைஸை கண்டினியூ பண்ணுங்கள். ஒரு சைடுக்கு 6 டைம் பண்ணணும், ரெண்டு சைடுக்கு மொத்தம் 12 டைம் பண்ணணும். ஒவ்வொரு டைமும் நீங்கள் 10 செகண்ட் அதே பொசிஷனில் ஹோல்டு பண்ணணும். இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், உங்கள் ஷோல்டர் ஜாயிண்ட்டும் உங்கள் எல்போ ஜாயிண்ட்டும் ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில் இருக்கணும். அதுக்கு மாறாக நிறைய பேர் இந்த எக்ஸசைஸை பண்ணும்போது உங்கள் எல்போ ஜாயிண்ட்டை ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு நேராக வைக்காமல் கொஞ்சம் முன்னாடியோ இல்லை பின்னாடியோ வைக்கிறதுனால உங்கள் உடம்போட மொத்த வெயிட்டும் உங்கள் ஷோல்டர் ஜாயிண்டில் வரும். இதனால ஷோல்டர் இன்ஜுரி ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னா உங்கள் காலை ஃபுல்லாக நீட்டி முன்னாடி சொன்ன மாதிரி இதே எக்ஸசைஸை நீங்கள் பண்ணலாம். இந்த எக்ஸசைஸ் பண்ணதுனால என்ன பெனிஃபிட்னு கேட்டால், உங்கள் வயிறுக்கு சைடில் உள்ள மசில்ஸ், அதாவது ஆப்ளிக்யூ மசில்ஸ்னு சொல்லுவோம், அந்த மசில்ஸை இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுனால ஸ்ட்ராங் ஆக்க முடியும். மூணாவது எக்ஸசைஸ் பேர்ட் டாக். உள்ளதுலே இது கொஞ்சம் கஷ்டமான எக்ஸசைஸ். ஆனால் நீங்கள் டெய்லியும் இதை ப்ராக்டிஸ் பண்ணால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். உங்கள் ஒரு கையை இந்த மாதிரி நீட்டுங்க. அப்படி நீட்டும் போது நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், உங்கள் கட்டை விரலை உள்ளே வச்சு உங்கள் கையை மடக்கணும். அதே நேரத்தில் நீங்கள் எந்த கையை நீட்டிங்களோ அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ள காலை மேலே தூக்கணும். நீங்கள் காலை தூக்குனதுக்கப்புறம் இந்த காலுக்கும் தரைக்கும் உள்ள தூரம் வெறும் 5 சென்டிமீட்டர் தான் இருக்கணும். காலை ரொம்ப மேலே தூக்கக்கூடாது. இந்த பொசிஷனில் நீங்கள் 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் கையையும் காலையும் மடக்கி இது மாதிரி தொட ட்ரை பண்ணுங்கள். இப்படி தொட்டதுக்கப்புறம் உங்கள் கையையும் காலையும் கீழே வைக்காமல் அதை நீட்டிட்டு ஒரு 10 செகண்ட் மறுபடியும் ஹோல்ட் பண்ணுங்கள். அப்படி 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் கையால் காலை மறுபடியும் தொட ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி இந்த எக்ஸசைஸை ஒரு சைடுக்கு 6 முறை பண்ணணும், ரெண்டு சைடுக்கு 12 முறை பண்ணணும். நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் எந்த கையை நீட்டுறீங்களோ அதுக்கு ஆப்போசிட் காலை தான் நீட்டணும். இந்த எக்ஸசைஸை ஸ்டார்ட் பண்ணும்போதே உங்கள் முதுகு ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில் தான் இருக்கணும். உங்கள் முதுகு இந்த மாதிரி கீழே வளைஞ்சும் இல்லை இந்த மாதிரி மேலே வளைஞ்சும் இருக்கக்கூடாது. ரெண்டாவது விஷயம், கையை மடக்கி காலை தொடும்போது இப்பையும் உங்கள் ஸ்பைனல் கார்டு ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில் தான் இருக்கணும், வளைஞ்சிருக்கக்கூடாது. இதை தான் நீங்கள் முக்கியமாக கவனத்தில் வச்சுக்கணும். எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த எக்ஸசைஸை நான் எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு கேட்டால், ஃபஸ்ட்டு இந்த பொசிஷன் வந்ததுக்கப்புறம் உங்கள் ஒரு காலை மட்டும் நீட்டுங்க. அப்படியே ஒரு 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்கள். இப்போ அந்த காலை ரெஸ்ட் பொசிஷனில் வச்சுட்டு மறுபடியும் ஆப்போசிட் கையை நீட்டி ஒரு 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தனித்தனியாக ஒவ்வொரு கையையும் காலையும் நீட்டி ஒரு 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு ஈஸியாக ஆனதுக்கப்புறம் இந்த எக்ஸசைஸை ட்ரை பண்ணுங்கள். சரி, இப்போ இந்த எக்ஸசைஸை நீங்கள் பண்ணிட்டீங்க, இதனால என்ன பெனிஃபிட்னு கேட்டால், இப்போ உங்கள் ஸ்பைனல் கார்டை சுற்றி, அதாவது உங்கள் முதுகெலும்பை சுற்றி உள்ள எல்லா மசிலையும் நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டோம். இதனால அந்த மசில் ஸ்ட்ராங் ஆகும். இப்போ இந்த எக்ஸசைஸோட மொத்த ரிசல்ட் என்ன அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் கேர்ள் அப், இது பண்ணுறதுனால நம்மளோட வயிறோட முன்பகுதியில் உள்ள மசில்ஸை ஸ்ட்ராங் ஆக்குறோம். ரெண்டாவது எக்ஸசைஸ் சைடு பிளாங்க். இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுனால வயிறோட சைட்ஸில் உள்ள ஆப்ளிக்யூ மசில்ஸை நம்ம ஸ்ட்ராங் ஆக்குறோம். மூணாவது எக்ஸசைஸ் பேர்ட் டாக். இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுனால நம்ம ஸ்பைனல் கார்டை சுற்றி உள்ள மசில்ஸை ஸ்ட்ராங் ஆக்குறோம். இப்படி ஸ்பைனல் கார்டை சுற்றி உள்ள மசில்ஸை ஸ்ட்ராங் ஆக்குறது மூலியமாக ஸ்பைனல் கார்டை ஸ்டேபிளாக வச்சுக்க முடியும். சரி, இது எப்படி வலியை குறைக்கும்னு கேட்டால், நம்மளோட முதுகுத்தண்டு எப்படி இருக்கும்னா, முதல்ல ஒரு எலும்பு, அதுக்கப்புறம் சவ்வு, அதுக்கப்புறம் எலும்பு, இந்த மாதிரி தான் அரேஞ்ச் ஆயிருக்கும். இது ஸ்டேபிளாக இருந்தால் இதனால வலி வராது. இந்த எக்ஸசைஸ் பண்ணுறது மூலியமாக அந்த ஸ்பைனல் கார்டை சுற்றி உள்ள மசில்ஸை நம்ம ஸ்ட்ராங் ஆக்குறோம். இதனால அந்த ஸ்பைனல் கார்டு ஸ்டேபிளாக இருக்கும். இப்படி தான் இந்த எக்ஸசைஸ் வேலை செய்யுது. இதனால தான் நமக்கு வலியும் குறையுது. இந்த எக்ஸசைஸ் எந்த அளவுக்கு எஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு கேட்டால், கிட்டத்தட்ட இடுப்பு வலி உள்ள ஒரு நபர் ஃபிசியோதெரப்பி பண்ணுறதுக்கு ஈக்குவலான எஃபெக்ட் இந்த எக்ஸசைஸில் இருக்குது. இதை உண்மையிலேயே ரிசர்ச்சில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு இடுப்பு வலியோ இல்லை சயாட்டிக்கா பிரச்சனையோ இருந்தால் இந்த எக்ஸசைஸை ஒரு வாரம் தொடர்ச்சியாக பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு வீடியோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நான் உங்கள் டாக்டர் அருண்.